நம்ம சேனலாக பார்க்க வரைக்கும் நண்பர்களே, சிவாஜி சாருக்கும் கண்ணதாசனுக்குமான நட்புறவு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலில் நான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஸோ அவங்களோட நட்புறவு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வித்தியாசமானது. எப்படின்னா, திரையுலகில் நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே, நிறைய சர்ச்சைக்குரிய சம்பவங்கள் நடந்தாலுமே, அவங்களுடைய ரியல் லைஃப்பில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய சண்டைகள் இருந்திருக்கும். ஆனால் சண்டைகள் இருந்தாலுமே ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துருவாங்க. அது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கண்ணதாசன் அவர்களுடைய பாடல் வரிகளால் தான். அவர் எழுதக்கூடிய வரிகளை சிவாஜி சார் படித்து பார்த்த உடனேயே சிவாஜி சார் ரொம்ப எமோஷனல் ஆகி அவர் வந்து ரெண்டு பேருமே வந்து சேர்ந்துப்பாங்க. இப்படி தான் வந்து நடந்திருக்கு, நிறைய டைம் நடந்திருக்கு. அப்போது இப்போ நம்ம இந்த ஒரு வீடியோ வந்து எதை பற்றி பார்க்குறோம் பார்த்திங்க அப்படின்னா, அதே மாதிரி ஒரு சம்பவம் தான். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த சம்பவத்தை படிக்கும்போது என்ன அப்படின்னா, நட்பையும் தாண்டி இந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சம்பவம் தான் சிவாஜி சாரோட ஒரு படத்தில் வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னா, சிவாஜி சாரோட நடிப்பில் 1961 பாலும் பழமும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் வந்து வெளியாகுது. ஸோ இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் பீம்சிங். இந்த படத்தில் சிவாஜி சார் கூட சேர்ந்து நடித்தவங்க வந்து சரோஜாதேவி. ஒரு நல்ல படம், மிகச்சிறந்த படம், நல்லா ஹிட் அடிச்ச ஒரு படம் தான். ஸோ இந்த படத்துக்கு பாடல்கள் எல்லா பாடல்களுமே எழுதியவர் வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தான். அப்போது எல்லா பாடல்களுமே இவர் எழுதினாலுமே ஒரு பாடல் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு பாட்டு. அந்த பாட்டு என்ன அப்படின்னா நான் லாஸ்ட் தான் சொல்லுவேன், ஃபஸ்ட்டே சொல்ல மாட்டேன். அந்த பாட்டு வந்து என்னென்னா, அந்த பாட்டோட கம்போசிங் வந்து சிவாஜி சாருடைய அன்னை இல்லத்தில் நடந்திருக்கு. அதனால தான் அது வந்து ஸ்பெஷல் சாங். ஓகேவா? இந்த அன்னை இல்லத்தில் நடந்திருக்கு பார்த்தீங்களா இந்த கம்போசிங். இந்த பாட்டுடைய லிரிக்ஸை வந்து கண்ணதாசன் எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து போயிட்டாராம். சிவாஜி சார் ஷூட்டிங்கில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த லிரிக்ஸை வந்து வாங்கி படித்து பார்த்துருக்காரு. படித்து பார்த்துட்டு கண்ணதாசன் அவர்களுக்கு கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ணிவிட்டு கண்ணதாசன்ட்ட, நான் உன்னை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன், நீ எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. கண்ணதாசன் அவர்கள் வந்து எனக்கு வேறு ஒரு சில வேலைகள் இருக்குது, நம்ம காலையில் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு சிவாஜி சார், இப்போ நீ இங்கே வர்றியா, இல்லை அப்படின்னா நாங்கள் வரட்டுமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காரு. சிவாஜி சார் இப்படி சொல்லும்போது என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. கண்ணதாசனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி நைட், ஓகேவா, எக்ஸாக்டாக பார்த்திங்க அப்படின்னா அந்த டைம் என்னங்கிறது சொல்கிறேன். நைட்டில் தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஸோ நைட்டும் சிவாஜி சார் சொன்னதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லி கண்ணதாசனும் வந்து புறப்பட்டு வந்து வந்திருக்காரு. வந்ததுக்கப்புறமா கண்ணதாசனை பார்த்த சிவாஜி சார் அவர்கிட்ட போய் கண்ணதாசன் அவர்களை கட்டி பிடிச்சி பாராட்டினாராம். அது மட்டும் இல்லாமல் சிவாஜி சாரோட கண்ணிலேருந்து கண்ணீரும் வந்துருச்சாம். ஏன்னா இதுக்கான காரணம் என்ன பார்த்திங்க அப்படின்னா, அவர் எழுதிருக்கக்கூடிய அந்த பாடலுடைய வரிகள் தான். அந்த வரிகளை படித்து பார்த்த உடனே தான் சிவாஜி சார் இந்த மாதிரி கண்ணதாசனுக்கு வந்து கட்டி பிடிச்சி பாராட்டியிருக்காரு. இந்த பாட்டு என்னால நான் ஸ்பெஷல்னு சொன்னேன். பார்த்திங்க அப்படின்னா இந்த பாட்டு வந்து நேரத்தில் தான் கம்போசிங் வந்து நடந்திருக்கு. இந்த பாட்டு என்ன தெரியுமா, இன்னொரு சம்பவமும் இந்த பாட்டுக்கு வந்து இருக்குது. என்ன அப்படின்னா, அதை பற்றி நான் நிறைய வீடியோவில் வந்து பேசியிருக்கேன். இதுக்கு முன்னே கூட வீடியோவில் பேசியிருந்தேன். ஸோ இந்த பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வரிகள் இப்போ சிவாஜி சார் வந்து பார்த்து படித்து பார்த்து கண்ணதாசன் அவர்களை பாராட்டின இந்த வரிகள் வந்து டிஎம்எஸ் அவர்கள் தான் பாடணும். அவரை பாடுறதுக்காக பீம்சிங் வந்து கால் பண்ணி கூப்பிட்டுருக்காரு. அப்போது இவர் டிஎம் சௌந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு வந்து கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் பீம்சிங் என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்க, இந்த பாட்டு வந்து சிவாஜி சார் வந்து மலையில தான் பாட போகிறாரு, அப்போ நீங்கள் இப்போ இருக்கிற உங்களோட வாய்ஸில் பாடுங்க, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இவர் வந்து திரும்ப அந்த பாட்டை வந்து பாடியிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்படி 2 சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக இந்த பாட்டு வந்து படத்தில் வந்து வந்துச்சு. இந்த அளவுக்கு சொல்கிறீங்களா இந்த பாட்டு என்னதான் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் இந்த பாட்டை லாஸ்ட் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி. அந்த பாட்டு என்ன தெரியுமா? இந்த பாட்டு தான் அது.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
இந்த பாட்டுடைய வரிகளை இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க, நானும் கேட்டிருக்கேன். இந்த வீடியோ முடிச்சுட்டு கூட ஒரு டைம் போய் கூட கேளுங்க. இந்த பாட்டை வந்து கண்ணதாசன் அவர்கள் எழுதி MS Viswanathan அவர்கள் இசையமைச்சு ஃபைனலாக TM Soundararajan அவர்கள் பாடி நம்ம வந்து கேட்டிருக்கோம். இந்த பாட்டை கேட்ட சிவாச்சாரை இந்த அளவுக்கு பாராட்டும் போது இந்த வரிகளை நீங்களும் கேட்டுட்டு கண்ணதாசன் அவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இந்த பாட்டுக்கு பின்னாடி இப்படிப்பட்ட ஒரு ஃப்ளாஷ்பேக் நடந்திருக்கு அப்படின்றத வந்து உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஒரு வீடியோ பற்றியான உங்களோட கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இந்த அளவுக்கு சிறப்பான வரிகளை கொடுத்துருக்கக்கூடிய கண்ணதாசன் அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.